பல லட்சங்களை செலவழித்து தோற்ற எம் எல் ஏ இப்பொழுது தோட்ட வேலையை செய்கிறார். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் தாங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் விவசாயத்தின் மீது அவர்களுக்கு பற்று இருக்கத்தான் செய்கிறது. இப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தை சேர்ந்த திமுகவின் முன்னாள் எம்எல்ஏ திரு பொன்னுசாமி. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றவர் ஆவார். அதற்கு பிறகு இரண்டு முறை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். இதனால் தற்பொழுது விவசாயத்தை தீவிரமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். தன் தோட்டத்தில் தோட்ட வேலையை செய்து வருகிறார். மேலும் தன் விளைநிலத்தில் விளையும் பழங்களை விற்பனை செய்ய சொந்த கடையையும் நடத்தி வருகிறார். அது மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள கிராமங்களில் விவசாயிகளிடம் இருந்து பழங்களை வாங்கி தன் விற்பனை நிலையத்தில் விற்பனை செய்து வருகின்றார்.